Trichy அருகே பொது கழிப்பிடம் கட்டுவதற்காக பள்ளம் தோண்டிய போது பழங்கால பெண் தெய்வ கற்சிலை மீட்பு. திருச்சி மாவட்டம் லால்குடி அருகே புதுப்பாளையம் பஞ்சாயத்திற்குட்பட்ட வானத்திரையன் பாளையம் கிராமத்தில் பஞ்சாயத்து நிர்வாக சார்பாக பொது கழிப்பிடம் கட்டுவதற்காக குழி தோண்டிய போது நான்கு அடி ஆழத்தில் ஒரு கற்சிலை இருப்பதை அறிந்த தொழிலாளர்கள் அதனை பத்திரமாக மீட்டெடுத்து கிராம நிர்வாக அலுவலர் பாலகிருஷ்ணனுக்கு தகவல் தெரிவித்தனர். தகவல் அறிந்த பாலகிருஷ்ணன் சம்பவ இடத்திற்கு சென்று கற்சிலையை மீட்டார். இச்சிலை இரண்டரை அடி உயரமும் அரை அடி அகலமும் உடைய பெண் தெய்வ சிலையாகும். மேலும் இதே பகுதியில் வேறு கற்சிலைகள் ஏதும் உள்ளதா என்பதை ஆராய்ந்து பார்த்தனர். ஆனால் எந்தவித சிலைகளும் கிடைக்காததை தொடர்ந்து கிராம நிர்வாக அலுவலர் பாலகிருஷ்ணன் பெண் தெய்வ கற்சிலையை மீட்டு லால்குடி வட்டாட்சியர் முருகன் வருவாய் ஆய்வாளர் ரவிக்குமார் சிலையை பத்திரமாக ஒப்படைத்தார். இதனைத் தொடர்ந்து வட்டாட்சியர் தொல்பொருள் ஆய்வகத்திற்கு அனுப்பி வைத்தார். மேலும் இச்சிலை ஆய்விற்கு பிறகு எந்த நூற்றாண்டை சேர்ந்தது, எந்த பெண் தெய்வத்தை சார்ந்தது என தெரியவரும் என தெரிவித்தார்.